இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய டிஜிபியா ஒருத்தர் பொறுப்பேற்று டிஜிபி டிஜிபியா பொறுப்பேற்பத பாப்போம் பொறுப்பு டிஜிபியா பொறுப்பேற்பத பாத்துக்கிங்களா டிஜிபி பொறுப்பேத்தார் இப்படி தான பத்திரிகை நண்பர்கள் பேப்பர் எழுதுவாங்க பொறுப்பு டிஜிபி பொறுப்பேத்தார் நீங்க எச்சு பாத்துக்கிங்களா தமிழ்நாட்டில் அந்த அலங்கோலத்தை இன்று நிறைவேற்றி இருக்கின்றார்கள் எதற்கு சங்கர் சங்கர்ஜிவால் அவங்க ரிட்டையர் ஆகிட்டார் இன்னைக்கு ரிட்டையர் ஆகிறார் ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு புது டிஜிபி பொறுப்பேற்கணும் ஜிவால் அவர் ரிட்டையர் ஆனால் அதன் பிறகு சீனியாரிட்டியில் ஆறு பேர் இருக்கிறாங்க ஆறு பேர் ஆறு பேர்த்தில் முதல் மூன்றில் ஒருத்தர் பொறுப்பே இருக்கணும் உடனே முதலமைச்சர் லிஸ்ட் எடுத்து பார்க்கிறார் இந்திய அரசு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா ஒரு டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு ஆறு மாசம் இருக்கிறப்பவே அந்த லிஸ்டை யூபிஎஸ்சிக்கு அனுப்புங்க மூன்று பேரை தயார் பண்ணி நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் மூன்றில் ஒன்றை நீங்கள் போடுங்க ஆறு மாதமாக ஒரு பெயரையும் கூட அனுப்பல முதலமைச்சர் லிஸ்ட் எடுத்து பார்க்கிறார் இவங்களா ர சீனியாரிட்டி நம்பர் ஒன் சீமா அகர்வால் ரைட் இவங்க நம்ம ஆட்சிக்கு எதிராக இருப்பாங்க தூக்கு நம்பர் டூ தூக்கு நம்பர் த்ரீ தூக்கு நம்பர் ஃபோர் தூக்கு நம்பர் ஃபைவ் தூக்கு நம்பர் சிக்ஸ் தூக்கு இந்தியாவில் எங்கேயுமே இந்த அணியாக இல்லைங்க நம்பர் செவன் தூக்கு நம்பர் எயிட் தூக்கு ஒன்பதாவதாக ஒன்பதாவதாக சீனியாரிட்டியில் யார் இருக்காங்களோ அவருக்கு நீங்கள் டிஜிபி என்கின்ற அந்தஸ்தை கொடுக்க முடியாது முதலமைச்சர் என்ன பண்றாரு பொறுப்பு டிஜிபி இன்சார்ஜ்னு போட்டுட்டு ஜெர்மனி கிளம்பிட்டார் அப்படி இருக்கும் பொழுது காவல்துறை எப்படி விளங்கும் எப்படி வழங்கும் எப்படி வழங்கும் நீங்களே சொல்லுங்க காவல்துறையை பொறுத்தவரை உயரதிகாரின் மீது கீழே இருக்கக்கூடிய அதிகாரிக்கு மரியாதை இருக்கும் அவர் சொன்னார்னா அவர் கேட்பார் காவல்துறையினுடைய முதல் எட்டு அதிகாரிகளை பட்டியலில் டிஜிபி என்கின்ற அந்தஸ்தை கொடுக்காம ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய அவர் பேர் சொல்லிங்க அவர் மேலே தனிப்பட்ட முறையில் கோபம் கிடையாது ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய ஒரு தூக்கி இன்னைக்கு பொறுப்பு டிஜிபின்னு போட்டிருக்காங்க காலையில் எட்டு பேருமே அந்த பதவியேற்பு விழாவுக்கு போகல பத்திரிகை நண்பர்கள் ரிப்போர்ட் பண்ணணும் அந்த பொறுப்பு ஏற்கக்கூடிய நிகழ்வில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதல் எட்டு அதிகாரிகள் போகவே இல்லை எப்படி காவல்துறை விளங்கும் எப்படி காவல்துறை பெண்களை பாதுகாப்பாங்க அவர்களுக்குள்ளேயே கட்சி சண்டை கோஷ்டி போசலு அவர்களுக்குள்ளேயே திமுக இந்த கட்சி அந்த கட்சியின் குரூப்பிசம் இருந்ததுன்னா ஒரு காவல்துறை எப்படி மக்களுக்கு பாதுகாக்க முடியும் அதனால் காவல்துறையை பொறுத்தவரை கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்க பாவம் ஆனால் மேலே இருந்து சரியான முறையில் யாருமே அவங்ககிட்ட எதுவுமே பேசுறது அதனால் அவங்களுடைய கையை கட்டி போட்டு விட்டு ஓடுனா எப்படி காவல்துறையினுடைய கையை கட்டி போட்ட பிறகு எப்படி அவர்களால் ஓட முடியும் அருமை சொந்தங்கள இதை இதை ஆச்சரியம் என்னென்னா இன்னைக்கு காலையிலிருந்து எந்த ஒரு அரசியல் கட்சி இதை பற்றி பேசவே இல்லை பத்திரிகை பார்க்கலீங்க சரி போது அவங்க பேசுவோம் இவ்வளவு பெரிய தவறு மிக மிகப்பெரிய தவறு இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு தவறே நடந்தது கிடையாது தைரிய